ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. Thalapathy Vijay Pooja ஹெக்டேவோட நடிப்பில் 350 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக உருவாக இருக்கக்கூடிய படம் தான் ஜனநாயகன். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 8ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறதா ப்ரொடக்ஷன் தரப்புல இருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கடைசியாக விஜய் அவர்கள் ரிலீஸ் ஆன கோட் படத்தை விட பல மடங்கு இந்த படத்தை மேலே எல்லா தரப்பு ரசிகர்களுக்குமே எதிர்பார்ப்பு கிரியேட் இருக்குது. இது விஜயோடைய கடைசி படம் அப்படின்றனாலையும் இது விஜயோட படம் அப்படின்றனாலையும் மற்ற ஸ்டேட் ஆடியன்ஸுமே கூட இந்த படத்துலேருந்து வர ஒவ்வொரு அப்டேட்ஸுமே ரொம்பவே உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் இந்த ஜனநாயகன் படத்தை அமேசான் பிரைமுக்கு ஓடிடியில் 126 கோடி ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. அதுவும் 8 வார இடைவெளியில் இந்த படத்தோட ப்ரீமியர் அப்படின்றது அமேசான் பிரைமில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. முன்னாடி வந்த கோட்டு, லியோ எல்லாம் பேன் இண்டியன் ரிலீஸ்னு சொல்லி அரைக்குறையத்தை ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. ஆனால் இந்த ஜனநாயகன் படத்தை அமேசான் பிரைம் 8 வார இடைவெளியில் வாங்கியிருக்கனால நார்த் இந்தியா இருக்க எல்லா பிவிஆர் மல்டிப்ளெக்ஸ்லையுமே ஜனநாயகன் தான் ஓடப்போகுது அப்படின்றது இதன் மூலியமாக நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. தமிழ் சினிமாவோட ரொம்ப நாள் கனவாக இருக்கக்கூடிய இந்த 1000 கோடி ஆசை பார்த்தீங்கன்னா படம் நல்லா இருக்கும் பட்சத்தில் 800லேருந்து 1000 கோடி வரைக்கும் கேரண்டியாக இந்த ஜனநாயகன் படத்துலேருந்து எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த படம் பகவத் கேசரியோட ரீமேக்காக மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக 300 கோடி அடிக்க கூட வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த காலத்தில் தமிழ் படம் மலையாள படங்களை பார்த்து தான் மற்ற ஸ்டேட்காரர் ரீமேக் பண்ணிருக்காங்க. இப்போ போய் ஒரு தெலுங்கு படம், அதுவும் பாலையா படத்தை ரீமேக் பண்ணும்போது எவ்வளோ ஒரு மானங்கெட்ட செயலாக இருக்குது நீங்களே பார்த்துங்க. இது வரைக்கும் இந்த நியூஸ் ரூமராக இருந்தாலும் இது ரூமராகவே தான் இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை நான் காலில் விழுந்து வேண்டிக்கிறேன்.